ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம டெய்லி வந்து பொங்கல் கலெக்ஷன்ஸ் தான் சூப்பராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதுசு புதுசாக நிறைய டிசைன் வந்திருக்கு போத்தீஸில். ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கம்மா. ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சாரீஸ் பாருங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாஃப்ட் சில்க்குமா. சாஃப்ட் சில்க்லேயே உங்களுக்கு வந்து பை ஒன் கெட் ஒன் தராங்க. சாரீ பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லா காப்பரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. பல்லுமே நமக்கு நல்லா கிராண்டாக இருக்குது. 1335க்கு ரெண்டு சேலமா. நல்ல ஒரு டார்க் க்ரீனில் பாருங்கள், மெரூன் கலரில் நமக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. இதுவும் பாருங்கள், இதில் வந்து பல்லு வந்து நமக்கு வேறு கலர் கொடுத்துருக்காங்கம்மா. கோல்டு கலரில் பல்லுவும் கோல்டு கலர் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. 1335க்கு ரெண்டு சேலை, 1425க்கு ரெண்டு சேலை. அந்த மாதிரி உங்களுக்கு இந்த செக்ஷனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆஃபர் சாரீஸ் தான்மா. அதில் ஒரு ரெண்டு சாரீ காமிச்சாங்க, அதுக்கப்புறம் நம்ம மிச்சம்லாம் நம்ம அப்படியே பார்த்துக்கலாம். 1425மா இந்த சாரியில் ரெண்டு சேலை எடுத்திங்கன்னா அந்த ரேட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா 1335, அதில் ரெண்டு சாரீ. இந்த மாதிரி உங்களுக்கு மாற்றி மாற்றி பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் பொங்கலுக்காக நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. பொங்கலுக்கு வந்து நமக்கு இந்த மாதிரி கிராண்ட் சாரீஸ் தான் நமக்கு நிறைய வந்திருக்குமா. சாஃப்ட் சில்க்கு, ஃபேன்சி பட்டு, இந்த மாதிரிலாம் நமக்கு ஏகப்பட்ட சாரீஸ் வந்து நமக்கு வந்திருக்கு. அதுலேயே கலர்ஸ் பாருங்கள், சூப்பர் சூப்பராக கலெக்ஷன் நிறைய வந்திருக்குமா. எவ்வளோ கலர்ஸ் பாருங்கம்மா. டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிசைன்ஸுமா நிறைய வந்திருக்கு. இந்த ப்ரௌன் கலர்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுவும் இந்த ஜரி லைனுக்கு தகுந்த மாதிரி இந்த ப்ரௌன் கலரில் பாருங்கள், நல்ல ஒரு டார்க்கில் ப்ரௌனு, அதில் வந்து நமக்கு ஸ்கொயர் ஸ்கொயராக ஜரியில் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராகவே இருக்குது. இந்த ஆஷ்க்கும் பாருங்கள், நல்லா ஒரு மெரூன் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் வந்து பார்டர்லெஸ் இருக்குது, ஒன்று ஒன்று பார்டர் வச்சு இருக்குது. சாரீஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா இருக்குமா. இது பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், ப்ரௌனுக்கு வந்து நல்லா ப்ளூ கலரில் பல்லுவும் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து பார்டர்லெஸ் சாரீஸ். இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சாரீ பாருங்கம்மா, எல்லா கலருமே உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குமா. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் இந்த சாரீஸ் எல்லாமே. இந்த லாவெண்டர்லாம் பாருங்கள், அந்த டிசைன்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்ல ஒரு கொடுத்துருக்காங்க. இதில் நல்ல ஒரு ஆஷ் கலரில் உங்களுக்கு பல்லு வருதுமா லாவெண்டருக்கு.
சூப்பராக இருக்குது. அவங்க காமிக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாகவே பிரிக்க முடியாதுன்றதுனால அவங்க லைட்டாக காமிக்கிறாங்க. ப்ளவுஸும் பல்லும் நமக்கு. இது பாருங்கம்மா, இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. க்ரீனில் வந்து ஆரஞ்சு கலரில் நமக்கு பல்லுவும் இதுவும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது நமக்கு சாரீ. இது பார்த்திங்கன்னா நமக்கு 1895, 1645க்கு ரெண்டு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் தான்மா. சில சேலை வந்து 2000 ரூபாய்க்கு கூட ரெண்டு சாரீ கூட இருக்குது. இதிலே பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன் பாருங்கள், கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாம். நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான் buy one get one sarees, offer sarees first பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் வேறு சாரீ எடுக்க போங்க. உங்களுக்கு பிடிக்காட்டி வேறு எடுங்க. ரொம்பவே நல்லா இருக்குதுமா. பிங்க்கு பாருங்கள் நல்லாயிருக்கு. இந்த மெரூன் பிங்க்கு அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு பார்ட்ரு மாத்திரம் கலர் மாறி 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 கொடுத்துருக்காங்கம்மா. ஒவ்வொரு சேலைக்குமே பார்ட்ரு வந்து டிஃப்ரெண்ட்டாக கலர் மாற்றி மாற்றி இருக்குது. பாருங்கள், பிங்க்குக்கு வந்து ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நமக்கு வந்து இந்த பிரிண்டட் சில்க்கு, சாஃப்ட் சில்க்கு அந்த மாதிரி சாரீஸ் தாம்மா ஃபுல்லாகவே நமக்கு நிறைய சாரீஸு இந்த டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நமக்கு சாஃப்ட் சில்க்குமா. அடுத்தது பிரிண்டட் சில்க்கும் இதில் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு ஆஷில் வந்து மெரூன் கலரு. இதெல்லாம் வந்து நம்ம கட்டினோன்னா இந்த கலர்லாம் நல்லா எடுத்து கொடுக்கும்மா. சூப்பராக இருக்குது இந்த நல்லா கலரு. பிங்க்கில் பாருங்கள், நல்லா ஒரு ஆஷ் கலரில் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. அதேமாரி தான் மெரூனுக்கும். 2000 ரூபாய்க்கு ரெண்டு சேலை, 1995க்கு ரெண்டு சேலை, 1645க்கு ரெண்டு சேலை. இந்த மாதிரி ஏகப்பட்டது டிசைன்ஸுக்கு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குமா. போத்தீஸை பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன் ஜாஸ்தி சாரியோட கலெக்ஷன்ஸு. நம்ம வீடியோ எடுக்கும்போது போதும் நிப்பாட்டவே முடியாதுமா. ஒரு சாரியை பார்த்தா இன்னொரு சாரி, இன்னொரு சாரியை பார்த்தா இன்னொரு சாரி, இப்படி எடுத்துக்கிட்டே இருக்கிறோம் தான் நமக்கு தோணும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், க்ரீனில் பிங்க்கில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. கோல்டும் பிங்க்கும் கலந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்கம்மா.
எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த சாரீ செக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் தான். சாஃப்ட் சில்க்கு சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க நமக்கு போத்தீஸில். இதெல்லாம் பார்த்திங்கன்னா முகூர்த்த சாரிமா. முகூர்த்த சாரிலே எல்லாம் 10,000 ரூபாய்க்கு மேலே உள்ள சாரீஸ் இதெல்லாமே. எல்லாம் ஸ்டோன்ஸ் வச்சு டார்க் பிங்க்கில் கோல்டில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. எப்பயுமே பிங்க்குன்னா உங்களுக்கு கொஞ்சம் எடுப்பாக இருக்கும் பாருங்கள். இதுவுமே வந்து உங்களுக்கு பிங்க்கு தான். இதுவும் 10,000 ரூபாய்க்கு மேலே இந்த சாரீ. பிங்க்கும் ரெட்டும் கலந்த மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. இந்த பொம்மைக்கு போட்டிருக்கிறதெல்லாம் அவ்வளோ நல்லா இருந்துச்சுமா ட்ரெஸ்ஸு. இதுவுமே ஒரு ஃபேன்சி சாரீஸ் தான். இந்த சாரியெல்லாம் வந்து உங்களுக்கு பிரிண்டட் சில்க்குன்னு சொன்னாங்கம்மா. இது பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட் இருக்குமா. 1445, 1500, 1845. இது பார்த்திங்கன்னா 1445. நிறைய இருக்குமா. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட் இருக்குது. சூப்பராக இருந்துச்சு இந்த கலெக்ஷன் உங்களுக்கு எல்லாமே. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் சில்க் சாரீ செக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அப்படியே சில்க் சாரீக்கு ஆப்போசிட்டு இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நமக்கு நிறைய வந்து இங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாமே உங்களுக்கு 1500 ரூபாய்க்குள்ளதம்மா. 1445 ரூபாய் இந்த சாரீஸ் எல்லாம். எல்லாம் வந்து பிரிண்டட் சில்க் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா ஜரியில் பார்டர் கொடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பாருங்கள் சாரீ.